ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கண்மை காஜல் எப்படி வீட்டிலேயே பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முக்கியமாக தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பாதாம், வெண்ணெய், விளக்கு, திரி, தீப்பெட்டி, சிசர், ஃபில்டர், அப்புறம் ஒரு கண்டெய்னர். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல விளக்கில் பட்டர் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு தேவையான பட்டர் போட்டுட்டு திரியில் கொஞ்சம் நனைச்சி ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றிட்டு பாதாமை ஒன்று ஒன்றா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அதாவது நல்லா டீப் பிளாக் ஆகிற வரைக்கும், ஃபுல்லாக அது எரியிற வரைக்கும் எரிஞ்சு அதுவே அணைஞ்சிரும். அதாவது ஒரு பாதாம் எரிக்கிறதுக்கு மினிமம் 1 minute to 2 minutes ஆகும். அதாவது இந்த மாதிரி பிளாக் ஆகிற வரைக்கும் அது நம்ம சிசரில் கட் பண்ணாவே கட் ஆயிக்கும். அதாவது சிசர் எதுக்குன்னா இந்த பாதாமை பிடிச்சி நம்ம சுட்டு எடுக்கிறதுக்காக தான். கடைசியாக நம்மளுக்கு எல்லா அந்த 6 to 7 பாதாம் எடுத்தோம் இல்லையா, சுட்டதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். அது ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு குட்டி கண்டெய்னர் எடுத்துக்கலாம். இப்போது நல்லா இது ஆறிடுச்சு. இது ஒரு கிளாஸ் கண்டெய்னர். இப்போ நான் நெயில் பாலிஷ் ரிமூவர் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் வச்சு இது நல்லா நுணுக்கி எடுத்துக்கிறேன். பவுட்ரு ஆற வரைக்கும் நல்லா இதை இது பண்ணிக்கலாம். நிஜமாகவே சொல்கிறேன், இது நான் செகண்ட் டைம் தான் இந்த ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட் டைம் பண்ணது காலி ஆகிடுச்சு. நான் எதையுமே யூஸ் பண்ணிட்டு தான் வீடியோவாக போடுவேன். அதே மாதிரியாக இதுவும் ட்ரை பண்ணிட்டு தான் போடுவேன். நம்மளே வீட்லேயே செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுறதுனால நிஜமாகவே வாசனையாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதில் பட்டர் அண்ட் ஆல்மண்ட்ஸோட வாசனை சேர்ந்து நம்ம அது கண்ணுக்கு தடும்போது ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியும் கூட, அண்டு அந்த வாசனையும் நிஜமாகவே வீடியோவில் அது சொல்ல முடியல. நீங்களே அதை செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணும்போது தான் அதோட அருமை தெரியும். ரொம்ப ஹெல்த்தி அண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்தது, ரிசல்ட்ஸ் எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ ஃபைனல் இது நல்லா பொடிசு பண்ணிவிட்டு இதில் சரியாக எரியலை அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரெயினர் தேவைப்படும். ஸ்ட்ரெயினர் யூஸ் பண்ணி நம்ம ஃபில்டர் பண்ணலாம். அதர்வைஸ் இதில் நம்ம 4-5 துளி பட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த இயர்பட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை கையிலேயே கூட நம்ம செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணும்போது பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும் எதுலேயுமே. இது ரொம்ப இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். ஃபைனலாக இந்த பவுடர் பண்ணோம் இல்லையா, அது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணிவிட்டு பட்டர் போட்டு நல்லா குழச்சி அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இயர்பட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம அதை அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ டார்க்காக வந்திருக்குன்னு பாருங்கள். காஜல் நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.